இப்போ கரூர் சம்பவம் தான் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வருது. அதாவது விஜயோட பிரச்சார கூட்டத்துல நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் வந்து பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. அந்த சம்பவம் தான் இப்போ கடந்த நான்கு நாட்களா ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வருது. அதுல ஒரு பக்கம் விஜய்க்கு ஆதரவாகவும் விஜய்க்கு எதிராகவும் நிறைய பேர் பேசிட்டு போறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி வந்து இந்த சம்பவம் தொடர்பா தற்கொலை பண்ணியிருக்காரு. அதுதான் இப்ப பரபரப்பான விஷயமா மாறி இருக்கு. அதாவது ஏற்கனவே கூட்ட நெரிசலை சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி ஒருத்தர் தன்னோட தற்கொலைக்கு காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. அதுதான் இப்போ வந்து ரொம்பவே பரபரப்பா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணையில புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு ஒரு மழுப்பலான பதிலையும் சொல்லியிருக்காரு. அது என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாம இந்த வழக்குல என்னென்ன கேள்விகளை வந்து நீதிமன்றம் கேட்டிருக்காங்க, அதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் என்னென்ன பதில் சொல்லப்பட்டுச்சு அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கி அரசியலுக்குள்ள குதிச்சாரு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் நம்மளோட இலக்கு, அதனால அந்த தேர்தலை முன்னிட்டு அதுக்கான வேலைகளை நம்ம ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருந்தாரு. அதுக்கான வேலைகள்ல விஜயுமே மும்முரமா ஈடுபட்டுட்டு வந்தாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி இருக்கும்போதுதான் பொதுமக்களை சந்திக்கிறதுக்காக விஜய் வந்து முதன் முதல்ல திருச்சியில சுற்றுப்பயணத்தை தொடங்குறாரு. அதுக்கப்புறமா சனிக்கிழமை தோறும் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுட்டு வந்தாரு. ரெண்டாவது கட்டமா வந்து திருவாரூருக்கு போனாரு. மூணாவது கட்டமா வந்து கரூர்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு விஜய். அதாவது அந்த கரூர்ல நடந்த பிரச்சார கூட்டத்தோட நெரிசல சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் வந்து பரிதாபமா உயிரிழந்தாங்க. இந்த விஷயம் தான் இப்போ வந்து நான்கு நாட்களா ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வருது. அதாவது அந்த கூட்ட நெரிசல சிக்கி முப்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தாங்க. அதாவது என்ன நடந்துச்சுன்னா, மூச்சு திணறல் ஏற்பட்டு மயக்கம் அடைஞ்சு நிறைய பேர் வந்து உயிரிழந்தாங்க. அதுக்கப்புறமா அங்க இருந்து ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில நிறைய பேரை ஆம்புலன்ஸ் மூலமா மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. அங்கேயுமே நிறைய பேர் வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுமே சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்தாங்க. இந்த சம்பவம் வந்து ரொம்பவே பரபரப்பா மாறிச்சு. நான்கு நாட்களா இந்த விஷயம் தான் இப்ப வந்து ரொம்ப பரபரப்பான விஷயமா பேசப்பட்டு வருது. ஒரு பக்கம் இது யாரு பக்கம் தப்பு அப்படின்ற மாதிரியும் விவாதம் மாறி இருக்கு. இப்படி இருக்கும் போது இந்த சம்பவம் நடந்த உடனேயே முதலமைச்சர் வந்து கரூருக்கு போனாரு. அங்க வந்து இறந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்தினாரு, நிவாரண தொகையை அறிவிச்சாரு. அதே மாதிரி மத்திய அரசு சார்பிலையுமே நிவாரண தொகை அறிவிச்சாங்க. இது மட்டும் இல்லாம விஜயும் தன்னோட தரப்புல இருந்து நிவாரண தொகையை அறிவிச்சார். அதாவது உயிரிழந்தவங்களோட குடும்பத்துக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் வந்து நிவாரணம் கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா இந்த தொகை வந்து பெருசு கிடையாது, நான் வந்து உங்களோட குடும்பத்துல ஒருத்தனா நின்று கொடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்கும்போது வந்து இந்த விபத்து வந்து எதிர்பாராம நடந்த விபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினரும், இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் பேசிட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும்போது கரூர்ல நடந்த சம்பவத்துக்காக ஒரு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட இறப்புக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னோட இறப்புக்கு வந்து முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி மட்டுமே காரணம், அவரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விருதுநகரை சேர்ந்த கிளை செயலாளர் ஐயப்பன் அப்படிங்கிற தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி தற்கொலை பண்ணியிருக்காரு. என்னோட இறப்புக்குமே அவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுதான் இப்போ ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு வருது. காரணம் என்னன்னா, இப்படி ஒரு நாற்பத்தி ஒரு உயிரிழப்பு போனதுக்கு அப்புறமாவும் ஒரு தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி இன்னொருத்தரை கைது பண்ணணும், இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட கொலை அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டு இறந்து போயிருக்காரு. இப்ப இதுதான் பரபரப்பா பேசப்பட்டு வருது. இது தொடர்பா என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, இது உண்மையாவே திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு நிறைய பேர் வேணுக்குனே வந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சொன்னாங்க, சொன்ன மாதிரி நிறைய தரப்புல இருந்து சொன்னாங்க, இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதிதான், வேணும்னே நடந்த விபத்து கிடையாது, விபத்து கிடையாது, இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட கொலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது கூட்டு நிக்கிற இடத்துக்கு நிறைய பேர் வந்து வேணும்னே முண்டி அடிச்சுட்டு வந்தாங்க, அதனாலதான் இந்த விபத்து நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது எதிர்பாராம நடந்த விபத்து தான், அதாவது கூட்டம் நடந்துச்சுன்னா அங்க வந்து மூச்சு திணறல் ஏற்படும், அப்படி நடந்த விபத்து அப்படின்றதான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கும்போதுதான் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி ஐயப்பன் வந்து இப்படி ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு உயிரிழந்திருக்காரு. அதுவும் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இதுதான் இப்ப வந்து ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. இதுக்கு என்ன முடிவு வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி விபத்துகள் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன முடிவு பண்ண போறாங்க, என்ன தீர்வு காண போறாங்க அப்படிங்கிறதோ தெரியல. இப்படி இருந்தாலும் இந்த வழக்கு வந்து கரூர் மாவட்டத்துல வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதாவது கரூர் மாவட்ட நீதிமன்றத்துல நடந்துட்டு வருது. அப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து அதற்கு ஆஜரானாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டு தனக்கு ஜாமீன் வேணும்னு சொல்லிட்டு மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. இப்படி இருக்கும்போது வந்து இந்த வழக்கு தொடர்பான விசாரணை வந்து இன்னைக்கு நடந்துச்சு. அதாவது அந்த தமிழக வெற்றி கழகத்தோட சார்பில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சனிக்கிழமை பிரச்சாரம் நடக்கிறதுனால அங்க வந்து யாருமே நிறைய அளவுல வரமாட்டாங்கன்னு நினைச்சாங்களாம். ஏன்னா அன்னைக்கு சனிக்கிழமை வந்து சம்பள நாள் கொடுக்கறதுனால அங்க நிறைய பேர் வரமாட்டாங்களாம். சனிக்கிழமை சம்பள நாள் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துக்கு நிறைய பேர் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்படி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் வந்து மழுப்பலான பதில சொன்னதுனால நீதிமன்றமும் சரமாரியான கேள்விகளை அடுக்கடுக்கா கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஒரு கூட்டத்தை நடத்துற உங்களுக்கு கண்டிப்பா தெரியாதா, இத்தனை பேர் வருவாங்க இத்தனை பேர் போவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? அதுவும் விஜயை பாக்குறதுக்கு வெறும் பத்தாயிரம் பேர் மட்டும்தான் வருவாங்கன்னு உங்களால எப்படி சொல்ல முடியும்? இந்த விஷயம் வந்து விஜய்க்கு தெரியுமா? விஜய்க்கு இது கூடவா தெரியாது அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க தேர்வு செஞ்ச மூணு இடங்களுமே இவ்வளவு கூட்டம் வரக்கூடியதுக்கு பத்தாது, அப்படி இருந்தும் இந்த இடங்களை நீங்க ஏன் தேர்வு செஞ்சீங்க? இந்த மூணு இடங்கள்லயுமே மக்கள் கூடக்கூடிய அளவுக்கு நிறைய இடங்கள் கிடையாது, போதுமான இடவசதி கொண்ட இடங்கள் கிடையாது.
அப்படி இருந்தும் நீங்க இந்த மூணு இடங்களை ஏன் தேர்வு செஞ்சீங்க? நீங்க போலீஸ் பாதுகாப்பு சரியா கொடுக்கலன்னு சொல்றீங்க. பட் இருந்துமே இந்த இடங்கள் வந்து பொதுமக்கள் கூடுவதற்கு போதுமான இடவசதிகள் இல்லாத இடம்தான். இது உங்களுக்கு முன்கூட்டியே தெரியாதா? அதாவது இபிஎஸ் வந்தப்போ வேலுச்சாமிபுரத்துல குறைய பேர் வந்தாங்க அப்படின்னா விஜய்க்கு கண்டிப்பா நிறைய பேர் வருவாங்கன்னு தெரியும். அதாவது இபிஎஸ் வந்து ஒரு அரசியல் தலைவர் மட்டும்தான் அப்படிங்கிறப்போ நிறைய பேர் வரமாட்டாங்க. விஜய் வந்து ஒரு ஆக்டர், அதையும் தாண்டி இப்போ வந்து அரசியல் கட்சி தலைவர். அதாவது அரசியல் கட்சி தலைவரை பாக்குறதுக்கு வர்ற கூட்டத்தை விட விஜய் ஒரு சினிமா நடிகர் அப்படிங்கிறதுனால அவரை பாக்குறதுக்கு எக்கச்சக்க கூட்டங்கள் வரும் அப்படின்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியாதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ காலாண்டு விடுமுறை விட்டுருக்காங்க. பள்ளி மாணவர்கள் விடுமுறையில இருக்கும் போது கண்டிப்பா விஜயை பாக்குறதுக்கு கூட்டம் கூடும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பில் எந்த பதிலையுமே சொல்ல முடியல அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து இன்னொரு வாதமும் முன்வைக்கப்பட்டுச்சு. அதாவது இது அரசியல் காரணங்களுக்காகவே நடத்தப்பட்ட சதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கூட்டம் நடந்துட்டு இருக்கும் போது எதுக்காக முன்கூட்டியே ஆம்புலன்ஸ் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒரு வாதம் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம இது அரசியல் காரணங்களுக்காகவே பிரச்சனையை வந்து உண்டு பண்றாங்க. இதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் முழு பொறுப்பு காரணம் கிடையாது. இதுக்கு காரணம் வந்து அரசு போதுமான பாதுகாப்பு கொடுக்கல, அது மட்டும் இல்லாம முன்னேற்பாடுகளையும் செய்து கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்படி நீதிமன்றத்துல நீதிபதி பரத்குமார் வந்து அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டாலும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் அவங்களோட வாதத்தை முன் வச்சிருக்காங்க. பட் இருந்தாலுமே நீதிபதி கேட்ட கேள்வியுமே கொஞ்சம் சரியான கேள்விகளா தான் இருக்கு. விஜய் வந்து ஒரு கூட்டத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த இடத்துக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிறது சாதாரணமா பொதுமக்களாகிய எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது நிர்வாகியான அவங்களுக்கு ஏன் தெரியல? அதே மாதிரி விஜய்க்கு இந்த கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வருது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து முன்வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, அதே நேரத்துல விஜயுமே சரியான விதிமுறைகளை பின்பற்றவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல வந்து சொல்லப்பட்டிருக்கு நீதிமன்றத்துல. என்னன்னா, விஜய் வந்து சொன்ன டயத்துக்கு அட்டவணைப்படி சரியான நேரத்துக்கு வந்து கரூருக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கொடுத்த பாதையை விட வேறு பாதையில வந்து மாறி வந்ததாகவும் விஜய் மீது குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இது எந்த மாதிரி இந்த வழக்குல வந்து எந்த அளவுக்கு தீர்வு வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்படி இந்த பரபரப்பான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும் போதுதான் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகி வந்து செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. இப்போ இதுதான் விவாதமா மாறி இருக்கு. ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு வருது. இப்படி நான்கு நாட்களா பரபரப்பா தமிழகத்துல பேசப்பட்டுட்டு வரக்கூடிய இந்த சம்பவத்துல தமிழக வெற்றிக்கழக நிர்வாகி ஒருத்தர் வந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கூடுதல் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. கண்டிப்பா இந்த சம்பவத்துல என்ன நடந்திருக்கு, இது எதிர்பாராம நடந்த விபத்தா இல்லைன்னா இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதியா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதுக்கான தீர்வு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.